வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இந்த நல்ல நாளில் மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவ கிரகங்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாளை இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவை நாம் ஏற்கனவே பார்த்த திருமண பொருத்தங்கள், தசவித பொருத்தங்களை பற்றி பார்த்தோம். அந்த வகையில் அந்த பொருத்தங்களினுடைய உண்மைத்தன்மை மற்றும் இன்றைய இளங் வயதினர் இளைஞர்கள் இளைஞர்களுடைய தேடுதலில் அதிகமாக நட்பு பகை என்ற ஒரு பகுதியிலும், அடுத்தபடியாக அதிகமான பெயர் இந்த ரச்சு பொருத்தம் மற்றும் கணப்பொருத்தம், இந்த வேதை பொருத்தங்களினால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் அல்லது மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்களில் முரண்பாடுகள் அறிய முற்படும் நிகழ்வுகளை அதிகபட்சம் நாம் யூடியூப் வாயிலாக பலருடைய உதவிகளை நாடுவதை பார்த்து இவர்களுக்கு உதவும் எண்ணத்துடன், அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் எண்ணத்துடன் இந்த பதிவை நாம் தொடர்ந்து உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகத்தில் உள்ள இளைஞர் இளைஞர்கள் பெறக்கூடாது என்ற உதவும் நோக்கத்துடன் இந்த பதிவை இங்கே தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருமண பொருத்தங்கள், தசவித பொருத்தங்களில் முக்கிய பொருத்தங்களான கணப்பொருத்தம், அதாவது மனுஷகணம், தேவகணம் மற்றும் ராட்சச கணம். அதுக்கு அடுத்தபடியாக ரச்சு பொருத்தம். ரச்சு என்பது நாம் ஒரு ஒன்பது நவக்கோள்களில் பாதரட்சி, தொடைரட்சி, கண்டரட்சி, சிரசரட்சி என நாலு ரச்சுக்களில் உடைய, அதாவது பாதம், தொடைரட்சி தனம் பொருளாதாரத்தை பற்றியும், உதரரட்சி புத்திர தோஷத்தை பற்றியும், அடுத்த உதர ரட்சத்தை பொறுத்தவரையிலும் சிரசு ரட்சத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவியினுடைய ஆரோக்கியம் அல்லது பிரிவினை என்ற ஒரு பகுதியை பார்த்தோம். எனவே அடுத்தபடியாக வேதை பொருத்தம். வேதை பொருத்தம் என்பது நாம் ஏற்கனவே பல பகுதிகளாக பார்த்திருக்கிறோம். இந்த கணப்பொருத்தம், வேதை பொருத்தம், ரச்சு பொருத்தம் இதை மூன்றையுமே ஒரு இணைத்து ஒரு பதிவாக இவ்விடம் தருவது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே வேதை பொருத்தம் இல்லாதவர்கள் சுகபோகங்களில் கணவன் மனைவிகளுக்கு உள்ள பேதங்கள், அபிப்பிராயங்கள் அல்லது மனமுத்து போவதை குறிக்கும். எனவே இந்த நாள் கணவன் மனைவி வாழ்நாள் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய பாக்கியம் ஏற்படும். அவர்களுடைய ஜாதக பிரகாரம் தற்காலிகமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில தீய கோள்களின் இணைவினால் டைவர்ஸ், அதாவது விவாகரத்து வரை செல்லக்கூடிய ஒரு இணைவு பிரச்சனைகள் ஏற்படும். எனவே வேதை பொருத்தம் புத்திர பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய கணப்பொருத்தம், ஒற்றுமை, அதாவது ஒருவருக்கொருவர் ஒத்துப்போவது என ரச்சு பொருத்தம் பற்றி இங்கே பார்க்க இருக்கிறோம். மூணு பதிவுகளையும் இணைத்து இவ்விடம் தர இருக்கின்றேன். எனவே வேதை பொருத்தம் என்பது ஒரு தனிப்பதிவாக இருவருக்குடன் ஒற்றுமை இல்லாமல் வாழ்வில் பிரிவினையை பற்றி பார்த்தோம். அடுத்தபடியாக ரஜ்ஜு பொருத்தம், அதாவது கேது மற்றும் புதனுடைய நட்சத்திரங்கள் மூன்று மூன்று ஆறும் பாத ரச்சுவாகும். அடுத்து சுக்கிரன் மற்றும் சனியினுடைய தொடை ரச்சு பற்றியும் மூணு மூணு ஆறு நவ கிரகங்கள் மற்றும் சூரியன் குரு உதிர உதிர ரச்சு, அதுக்கு அடுத்தபடியாக கண்டரச்சு சந்திரன் மற்றும் ராகுவுடைய கண்டரச்சு பற்றியும் செவ்வாயுடைய சிரசு ரச்சு பற்றியும் தனித்தனியாக ஒரு பதிவில் நாம் பார்த்தோம். பாதரட்சி என்பது அவர்களுடன் இருக்கக்கூடிய ஒற்றுமை, தீங்கு மற்றும் பிரிவினை, பிரயாணத்தினால் தீங்கு பாதரட்சி, அதாவது கேது மற்றும் புதன். தொடைரட்சி பொருளாதாரம் சனியும் சுக்கிரனும். உதரரட்சி சூரியன் மற்றும் குரு நட்சத்திரங்கள் உதரரட்சி புத்திர தோஷம். எனவே இதில் குறிப்பிடப்பட்டுள்ள சூரியன் மற்றும் குருவினுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், குருவுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த ஆறு நட்சத்திரங்களும் புத்திர பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த என்னுடைய எண்ணிற்கு உங்களுடைய வாட்ஸ்அப் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு விவரம் தெரிவித்தால் இதனுடைய உண்மைத்தன்மை அறிய வசதியாக இருக்கும். அடுத்தபடியாக கண்டரச்சு என்பது கழுத்துரச்சு என்றும் மனைவியினுடைய மாங்கல்யத்தை பொறுத்தும் சொல்லக்கூடிய ஒரு ஒற்றுமை அல்லது பிரிவினை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு ரஜ்ஜு ஆகும். அதுக்கு அடுத்தபடியாக கடைசியாக செவ்வாய் அல்லது செவ்வாய் தோஷத்திலும் அடங்கும் மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் என சொல்லக்கூடிய சிரசு ரஜ்ஜில் அந்த ஆண் மாப்பிள்ளைக்கு ஆரோக்கியம் மற்றும் பிரிவினை மற்றும் கருத்து வேறுபாடுகள் மூலமாக பிரிவினையை வழங்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதில் முக்கியமானது செவ்வாய் தோஷம் ஆகும். எனவே மற்ற சொ பல அபிமானிகள் பல அதிகம் கற்றுணர்ந்த மேதைகள் கூறுவது போல் மரணம் என்று பயமுறுத்தலுக்காக உங்களை பரிகாரம் செய்வதற்காக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வா என்பது அநேகர் ஏற்றுக்கொள்வது இல்லை. இதற்கு அடுத்தபடியாக இந்த மூணையும் இணைத்து உங்களுக்கு இதில் வழங்கு வழங்கி வருகிறேன். கணம் பொருத்தம். இதில் ராட்சச கணம், மனுஷகணமும் தேவகணமும் இணைக்கலாம், தேவகணமும் மனுஷகணமும் இணைக்கலாம். ஆனால் இந்த ராட்சச கணம் ஒம்பது நட்சத்திரங்களான கேது நட்சத்திரங்களான அஸ்வினியை தவிர மகம் மூலம் மற்றும் சூரியன் நட்சத்திரமான கார்த்திகை உத்திராடம், மேலும் ராகுடைய நட்சத்திரங்களான சதயம், அதற்கு அடுத்தபடியாக புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் மற்றும் கேட்டை. இந்த நட்சத்திர ராட்சச கணங்கள் ராட்சச கணங்கள் ராட்சச கணங்களே மற்ற மனுஷகணம் தேவகணத்துடன் ஒத்து போகாது. அதனால் இவர்களுடைய தான் எந்த கண பொருத்தத்தில் இருக்கிறோம் என்பதை அறிந்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பரிகாரமாக எடுத்துக்கொண்டு அவருடைய குணம் ஒருவருக்கு ஒருவருடைய குணபேதங்களை புரிந்து கொண்டு வாழ்வியலை நடத்தினால் வாழ்க்கையில் பிரச்சனையே வராது. இந்த கணப்பொருத்தம் என்பது இந்த சிரசு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நாள், அதாவது செவ்வாய் என்பது இரத்த சம்பந்தமானது. இவர்களுக்கும் ஏற்கனவே சொன்ன சூரியன் மற்றும் குரு நட்சத்திரங்கள் சொல்ல போல புத்திர பாக்கியத்திலும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் மருத்துவ ரீதியாக இரத்தம் உஷ்ண சம்பந்தமானதனால் இந்த ராட்சச கணத்தில் இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்களும் இந்த செவ்வாய் நட்சத்திரங்களில் இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் இந்த புத்திர தோஷம் அல்லது புத்திரம் பிரச்சனைகள் ஏற்படுவது சகஜம். இதனாலேயே கருத்து வேறுபாடுகளும் பிரிவினைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவரவர்கள் அவர்களுடைய பற்றி முழுமையாக தெரிந்து அதனை விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மையில் அதனை எடுத்துக்கொள் கொண்டு விழிப்புணர்வுக்காக கூறப்படும் இந்த விஷயங்களை ஆய்வு செய்ததில் நாம் தேடல்களின் மூலமாக எமக்கு கிடைத்த அனுபவங்கள் மூலமாக கிடைத்த பல தகவல்களை இந்த வகையில் ஒன்றுடன் ஒன்று இணைத்து கணப்பொருத்தம், ரச்சு பொருத்தம் மற்றும் வேதை பொருத்தத்தை இணைத்து தங்களுக்கு விழிப்புணர்வுக்காகவும் சிந்தனைக்காகவும் உங்களுடைய வாழ்வியலை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காகவும் இந்த இளைஞர்கள் இளைஞர்களுக்காக வழங்கி கொண்டுள்ளதில் பெருமை அடைகிறேன். வழிகாட்டலுக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் உங்களுக்கு உதவ வேண்டும், நன்மை செய்ய வேண்டும்ங்கிற எண்ணத்தில் இந்த பதிவுகளை உங்களுக்கு உங்களுக்கு இலவசமாகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் இவ்விடம் வழங்கி கொண்டு உள்ளோம். ஏற்கனவே உங்களுடைய ஏற்படும் எந்த ஒரு திருமண பொருத்தம் மற்றும் மற்ற உங்களுடைய சந்தேகங்களுக்கு எமது வாட்ஸ்அப் மூலமாக விவரங்கள் விளக்கங்கள் தெரிந்து கொள்ள பயனடையவும் அன்புடனும் எமது தேடல்களை எமக்கு கிடைக்காதவற்றை உங்களுக்கு வழங்கவும் தயாராக உள்ளேன் என்பதையும் கூறி உங்களுடைய நன்மைக்காக இந்த பதிவுகளை வெளியிடுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எனவே ஜோதிடத்தை அறிவியலாகவும் ஆன்மீகத்தையும் அறிவியலாகவும் நவக்கோள்களையும் அறிவியலாக ஏற்றுக்கொண்டு அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை நம்மளுடைய விழிப்புணர்ச்சி புத்திசாலித்தனத்தினால் அதை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இலகுவாக நீக்கிக் கொள்வதில் நாம் நம் அறிவை பயன்படுத்த வேண்டுமே ஒழிய பிறர் பலர் பலவிதமாக கூறுகிறார் என்பதற்காக குழம்பியோ மனதைரியப்பட்டோ இருக்கக்கூடாது என விழிப்புணர்ச்சிக்காக கூறக்கூடிய ஒரு பதிவுகள் ஆகும். எனவே இந்த காலகட்டத்தில் தொழில் கர்மா என்ற வகையில் அவரவர்களுடைய ஏதாவது ஒரு கர்மா அல்லது தொழில் நிமித்தமாக அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலை நாம் பரிகாசிக்கவோ அல்லது அதனை பற்றி பிராஸ்திப்பிக்கவோ கூடாது. மணி மந்திரம் ஔடதம் பழைய காலத்தில் மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பாடல்கள் மூலமாக, ஓலைச்சுவடிகள் மூலமாக கொடுத்து சென்றவற்றை பொழிப்புரையாகவும் பிரதிகள் எடுத்தும் ஏழான கோடான கோடி லட்சமான லட்சம் ஊர் ஊருக்கு நகரத்திற்கு நகரம் சங்கம் மற்றும் கூட்டங்கள் மாநாடுகள் என்று உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டு உள்ளது. நவ நாகரீக தொழில்நுட்ப வளர்ச்சியில் உங்களை வந்து அடைந்து கொண்டு உள்ளது என்பதை நாம் கண்கூடாக அறிகிறோம். எனவே இந்த பதிவுகள் அனைத்தும் விழிப்புணர்ச்சிக்காகவே என கூறி இன்றைய நாள் இனிய நாளாகவும் இந்த பதிவுகள் மூலமாக நீங்கள் பயனடைய யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள் இளைஞர்கள் பெறக்கூடாது என்ற நல்ல நோக்கத்துடன் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் இளைஞர்களும் இளைஞிகளும் அதிகபட்ச பேர் இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது உள்ள நபர்கள் இந்த பகுதிகளை பகிர்வுகளை அதிக பேர்கள் பார்த்து அல்லது தேடு தேடுதலில் எனக்கு தங்களுக்கு வழங்க வேண்டும் ஒரு எண்ணம் ஏற்பட்டதால் தொடர்ந்து இந்த வேதை பொருத்தம், ரச்சு பொருத்தம், கணம் பொருத்தத்தை பற்றிய சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் பயனடைய உங்களை கேட்டுக்கொள்வதுடன் யாரையும் யார் மனதையும் எவரையும் புண்படுத்தவோ எவரையும் குறிகூறவோ இந்த பதிவுகள் அல்ல என தெரியப்படுத்தி கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.